உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த மாலை வணக்கம். வாங்க வாங்க வாங்க. உன்னை நினைத்தேன் பூவே பூவே. வணக்கம்ப்பா, வாங்கப்பா லைவுக்கு வாங்க உறவுகளை. லைக்கை போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க உறவுகளே, வணக்கம் வணக்கம். யார் இது லைவ்ல லைக் போட்டிருக்கீங்க? யார் இது நமக்கு முதல்ல லைக் போட்டிருக்கிறீங்க? யார் இது சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. வணக்கம். வாங்கப்பா, யார் லைவுக்கு லைக் போட்டது? வாங்க வாங்க வாங்க. ரெண்டாவது லைக் வந்துச்சு, ஆனால் கமெண்ட் வரலையே, என்னாச்சு? கமெண்ட் போடுங்கப்பா. இன்னும் லைக்கை மட்டும் போட்டுட்டு போறீங்க. கமெண்ட் போடுங்கப்பா. யார் இது லைவ்ல லைக் போட்டது? கமெண்ட் போடுங்க.
முத போட்டதே நான் தான். போட்டு சாப்பிட்டியான்னு கேட்டது.
எப்ப வரலையே,
இப்ப ஃபர்ஸ்ட் பாருங்க கமான, ஹலோ சாப்பிட்டியான்னு வந்தது. அப்புறம்
ஒரு கமெண்ட் வரலம்மா.
வரலையா? ஏன் இதான் போட்டேன்.
வணக்கம் வாங்க உறவுகளே, வணக்கம். 2 பேர் லைக் போட்டுக்கிறீங்க, யாருன்னே தெரிய மாட்டேங்குது. நம்முடைய லைவ்ல ஆள் வராமலே லைக் வருது. ஆள் இல்லாத லைவ்ல லைக் எப்படி வருதுன்னு தெரிய மாட்டேங்குது. இது எந்த ஊர் நியாயம் இல்லைன்னா இதெல்லாம் நியாயத்திலேயே ஓடுது. அப்ப இதான் அநியாயங்கிறது. ஒன்னி கமெண்ட்டை போடணும், லைக் போடணும்னு ஆசை இருக்குது இல்லை, அப்ப கமெண்ட் போடலாம்ல. ஹலோ, சாப்பிட்டீங்களா மேடமா? சாப்பிட்டாச்சு, டீ குடிச்சாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? யார் இது ரெண்டாவது லைக் போட்டது யாரு? ஹலோ, உங்களை தான் கேட்குறேன். லைக் போட்டவங்க யாரு? ஒரே ஒரு கமெண்ட் போடுங்க, ஹாய் போடுங்க பார்ப்போம். உன்னை நினைத்தேன் பூவே பூவே வா வாசல் தேடி. வணக்கம் வாங்க உறவுகளே, லைவுக்கு வந்த சொந்தங்களே லைக்கை போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. யார் இது நமக்கு 2 லைக் போட்டது? என்ன சாப்பாடு? ஹலோ, சாப்பிட்டீங்களா மேடம் கேட்டுக்கிறீங்க. பாஸ்கர் ப்ரோ சாப்பிட்டீங்கன்னு கேட்டுக்கிறீங்க. சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? டீ குடிச்சோ? குடிச்சல்லோ? டீ குடிச்சாச்சா? ஓகே, நாங்களும் குடித்து விட்டோமே டீ. என்ன ஸ்பெஷல் மத்தியானம்? உங்களுக்கு என்ன ஸ்பெஷல்? உன்னை நினைத்தேன் பூவே பூவே வா வாசல் தேடி. வணக்கம் வாங்க உறவுகளை, லைக்கை போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்.
பிரியாணி சாப்பிடலாமா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தானே. என்ன பிரியாணி சாப்பிட்டீங்க? வெள்ளிக்கிழமை பிரியாணி சாப்பிடலாமா? என்ன பிரியாணி? ஒருத்தன் மாட்டிக்கிட்டான், பிரியாணி சாப்பிட்டேன் அப்படின்னா. வெஜ்ஜு பிரியாணி சொன்னான். அப்புறம் அவன் சாப்பிட்டது சிக்கன் பிரியாணி. அவன் வெஜ்ஜு பிரியாணி சொல்லி அவனாவே மாட்டிக்கிட்டான். பிரியாணின்னு சொல்லியிருந்தா நான் கிண்டியிருக்க மாட்டேன். வெஜ்ஜு பிரியாணிங்கும் போது நான் சொன்னேன், நீ வெஜ்ஜு பிரியாணி சாப்பிடல. கடைசியா ஆமாம் நான் வந்து சிக்கன் பிரியாணி தான் சாப்பிட்டேன் அப்படின்னு. நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? Super super super. 4 12 வைக்கணுமா? போங்க.
பின்னாடி கிளம்பிட்டான். மாத்தி போட்டா எங்க?
போனீங்கன்னா போங்க. பின்னாடி போறீங்களா?
ஆமா. அவினாசியில ஏத்துனாங்களா ஏதோ பார்சலு, விழுப்புரம் தி சென்னை சில்க்ஸ் இறங்கணுமா, அவங்க இங்க வந்து இறக்கிட்டாங்களாம். இங்க ஒரு பார்சல் இறக்கிட்டு இருக்கு, அதுக்கு உண்டான நான் வாடகை தரல, காசு தரல. கேட்டாக்கா எப்ப போயிட்டு அப்புறம் வா, நான் இவர் ஏன் காசு கொடுத்தா இறக்கிடணும்.